ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளைக்கு 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 புதன்கிழமை, பௌர்ணமி முடிந்து பிரதமை திதி மாளய பட்சம் அருமையாக ஆரம்பிக்கின்றது. நாம் அதாவது தர்ப்பணம் எதுக்கு கொடுக்க வேண்டும், அதை யார் எந்த தேவி வாங்கி செல்லுகின்றார், ஹோமம் ஏன் செய்ய வேண்டும், அதை யார் எடுத்துக்கொண்டு அந்தந்த இடங்களுக்கு சேர்க்கின்றார். மேலும் எளிய முறை ஒரு வரி மந்திரத்தில் தர்ப்பணம், இப்படி நம்ம பார்ப்போம். எளிமையான தமிழ் முறை அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதாவது நீர் பிரவாகம், தீர்த்த பிரவாகம் என்கின்ற மாலைய பட்ச பண்டிகையானது, இது பண்டிகை தான். ஏன்னா மூதாதையர்கள் போல பல கோடி லோகத்தில் பல கோடி ஊரில் பிறந்து நல்லவர்களாகவும் வாழலாம், மனிதர்களாக பிறந்திருக்கலாம். பலவிதமான பறவைகள், ஆடு மாடு கோழி கொக்கு விலங்குகள் ஊனமுற்றவர்களாகவும் உயர்ந்த நிலையிலும் இருக்கலாம். ராஜா மாதிரி மந்திரி மாதிரி அப்படியும் இருக்கலாம். ஆனாலும் அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கின்றவர்களுக்கும் மறுபிறப்பு எடுத்திருக்கலாம். பிறப்பே எடுக்க முடியாமல் அந்த நரக குழியிலே இருள் உலகத்திலே உழண்டு கொண்டு இருப்பார்கள், கதறி கொண்டிருப்பார்கள். அவர்களை எல்லாம் நாளை காலை அந்தந்த பித்ருமண்டலத்திலிருந்து எளிமையாக பூலோகத்திற்கு வந்து இறங்கி சென்று நாம் கொடுக்கின்ற தர்ப்பணத்தை வாங்கி செல்வதற்காக அனுமதிக்கின்றார்கள். இல்லை என்றால் அந்த தர்ப்பணத்தை ஒவ்வொரு அமாவாசை அன்று நாம் தர்ப்பணம் செய்கின்றோம். ஆனால் நாம் கொடுக்கின்ற எள்ளையும் நீரையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு ஸ்வதா தேவி சொல்லுங்க, ஸ்வதா தேவி எடுத்துக்கொண்டு நம்முடைய பித்திருக்கள், பித்திருக்கள் என்றால் பல கோடி தலைமுறைகளையும் சாரும். அந்தந்த லோகத்தில் எங்கெங்கே இருக்கிறார்களோ அவரிடம் ஒப்படைத்து விட்டு ஓடி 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 கண் இமைக்கும் நேரத்துக்குள்ளே மீண்டும் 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 ஓடுறானாக்க அது எவ்வளவு பெரிய வேலை நினைக்கிறேன், சும்மா சாதாரணமாக கிடையாது. அப்படி ஸ்வதாதேவி தர்ப்பணத்தினுடைய பித்திருக்களுடைய பத்தினி என்று சொல்வார்கள். மனைவி என்று நாம் சொல்வோம் இல்லையா, பித்திருப்பத்தினி ஸ்வதாதேவி. இப்படியே அக்னியினுடைய மனைவி சுவாகா தேவி. நாம் எத்தனையோ வீட்டில் ஹோமங்கள் வளர்க்கிறோம், ஆலயங்களிலே ஹோமகுண்டங்கள் வைத்து வளர்த்து அதில் அவல், பொறி, கடலை, பேரிச்சம்பழம், நல்ல அருமையான திரவியமான அன்னம், சர்க்கரை பொங்கல் மற்றும் பல விதமான சமித்துகள் இவைகளெல்லாம் இட்டு ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படின்னு சொல்லுவோம். மகாகணபதியே ஸ்வாஹா, நாராயணாய ஸ்வாஹா, கேசவாய ஸ்வாஹா, இப்படி ஸ்வாஹா என்று சொல்லும்பொழுது அந்த தேவி அது அந்தந்த தேவதைகளுக்கு, அந்த தெய்வங்களுக்கு அந்தந்த லோகத்துக்கு எடுத்துக்கொண்டு அந்தந்த தெய்வத்தினுடைய கையிலே இந்த நாம் கொடுத்த இந்த அந்த ஹோமத்தில் செய்யப்பட்ட அந்த விடப்பட்ட அந்த காருண்யமாக விடப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த ஆகூதிகளை எடுத்துக்கொண்டு சொல்வது சுவாகாதேவி. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டிங்கன்னா அக்கா தங்கச்சி ஸ்வதாதேவி, சுவாகாதேவி. இவர்கள் இருவருக்கும் 24 மணி நேரமும் 360 நாளும் இந்த தொழிலுக்காகவே படைக்கப்பட்டவர். இவர்களை எந்தையாவது ஒவ்வொரு வீட்டிலும் சுவாகா சத்தம் சுதா சத்தம் ஒலியானது கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த இல்லமானது, நம்ம சொல்லுவோம் வழக்கத்தில் சொல்லுவாங்க, அவர் வந்தார் சுவாகா பண்ணிட்டு போயிட்டார், பண்ணவே முடியாது. அது ஏதோ வழக்கத்தில் வந்து விட்டது, மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் கொடுக்கின்ற தர்ப்பணமானது மிக விளைவில் ஒரு மண்டலம் போல், நம்ம சொல்லுவோம் மேக மண்டலம் போல் கீழே இறங்கி வந்து நமக்கு நம் பின்னாடியே வருவாங்க இந்த தர்ப்பணத்தை. ஆனால் காலையிலிருந்து சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனத்திற்குள் பண்ணிவிடுங்கள். தினமும் அங்கங்கே அந்தந்த ஆலயத்திலே, குறிப்பாக விசேஷமாக கொண்டாடுகின்ற திருப்பந்துருத்தியிலே கண்டிப்பாக மாலை ஜல தீபம் ஏற்றுங்கள். அதை ஏற்றுவதற்கான உதவிகள் செய்வதும், தேவையான எண்ணெய்கள், திரிகள், விளக்குகள், அகல் விளக்குகள், கற்பூரம், இப்படி பாக்கு மட்டை கிண்ணம், தொன்னை, விபூதி, தீக்குச்சி இவைகளெல்லாம் வாங்கி அளிப்பதும் அந்த ஜல தீபத்திற்கு கொடுத்தவர்களுக்கு வாழ்க்கையிலே ஒளிமயமான வாழ்க்கை கிடைப்பதற்கு ஒரு எளிமையான தர்மம், தானம் எப்படி வேண்டாலும் வச்சுக்கணும். நமது வாத்தியார் எப்படி சொல்லியிருக்காருன்னா, மூணு மூணு தர்பையை சேர்த்துக்கோ, அதில் குறுக்கு நெடுக்கா முதல்ல நேர்கோடாக வெர்டிக்கல் ஒரு லைன், 2 லைன், 3 லைன் போட்டுக்கோ. ஹரிசாண்டல் படுக்கையில் 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு இடைவெளி விட்டு இதை முதல்ல 3 கோடு போட்டுங்க. ஒரு தர்பை வைக்கக்கூடாது. இனிமேல் 36 தலைமுறைக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்து தான் தீர வேண்டும். இதில் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு ஒரு தர்பையை ஒத்த ஒத்த குச்சியை வைக்கிற தர்பைக்கு பதிலாக 3 மூன்றாக முதல் லைனில் வரிசையில் 3, ரெண்டாவது வரிசையில் 3, மூணாவது வரிசையில் 3, படுக்க வைக்கும்போது மேல் வரிசையில் 3, மத்திய வரிசை நடு வரிசையில் 3, கீழ் வரிசையில் 3, இடையிலே புக்ரம் என்கின்ற காருண்ய தர்ப்பணத்திற்கு நீங்கள் கூச்சம் என்று சொல்வீர்களே அதை வைத்து விடுங்கள். ஆனால் கிழக்கு நோக்கி அமர்ந்து செய்வதை விட தெற்கு நோக்கி அமர்ந்து செய்கின்ற தர்ப்பணத்திற்கு பலனோ கொடான கோடி. இதை குருவருளால் எல்லோருக்கும் சொல்லுகின்றோம். இப்படி குறுக்கு நெடுக்காக உங்களுடைய உள்ளங்கையிலே அந்த தர்பையை வைத்து அதன் மேல் துளசி வில்வம் வைத்துக் கொள்கோ. இங்கே உள்ளங்கையிலே நம்ம சொல்ல உள்ளங்கை நெல்லிக்கண்ணை போல பலன்கள் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இப்படி உங்களுடைய கோத்திரம் தெரியவில்லை என்றாலும் உங்கள் வீட்டிலே, உங்களுடைய சமுதாயத்திலே, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அவர்களுடைய பெயரை சொல்லி எள் கலந்த நீரை வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் வில்வம் துளசி போட்டுக்கொள்வது நல்லது. ஆலய நீர், அபிஷேக நீர், நல்ல நதி நீர், இப்படி பலவிதமான நீர்கள் முன்பே சொல்லப்பட்டது. இவைகளை உங்களுடைய வலது கை கட்டை விரல், ஆள்காட்டி விரல்கள் இந்த ரெண்டுக்கும் இடைவெளியாக இந்த என்ன செய்யணும், அப்படியே தர்ப்பை சட்டத்தின் நுனியில் அதன் மேல் ஊற்ற வேண்டும். என்ன சொல்லப்படுகிறது? இந்த எளிய பூஜையிலே மூதாதையர்கள் அருமையாக அற்புதமாக திருப்தி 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 அடைகின்றார்கள், சாந்தி அடைகின்றார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள், சந்தோஷம் அடைகின்றார்கள். இதை விடலாமா? இதை விட்டால் நம்முடைய தவறு தானே, தப்பு தானே. அக்னி குண்டத்தில் எப்படி நாம் செய்தோமோ இப்படி இதை போல எளிமையான பொதுவாக எல்லா அமாவாசைகளும் செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது மாலைய 15 நாள், மாலைய 15 பட்சம் இந்த அமாவாசை திருநாள் வரை நீங்கள் செய்யுங்கள். எளிமையான மந்திரத்தை இப்பொழுது சொல்கிறோம். இரவிலே செய்பவர்கள் ஒரு குருவை கேட்டு இரவில் செய்யுங்கள். நாங்கள் சொல்லுகின்ற மந்திரம் எளிமையாக இருக்கும். நீத்தார் நினைவோடு நெடுங்கிடையாய் நாம் அளிக்கும் நீர்த்தாரை எள்ளோடு நுணல் தருப்பை யாவுமாய் மூத்தார் துதிப்பாடி மூலவரை யாம் பணிவோம். இப்போ மூதாதையர் பேரை சொல்லி ஸ்வதா நமஸ்தர்ப்பயா. உதாரணமாக கௌசிக கோத்திரம், அப்பா பேர் ராமசாமின்னு வச்சுக்கோ, இல்லை சிவகோத்திரம் ராமசாமி, உங்கள் அப்பா பேரை சொல்லி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்தது அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய தாத்தா, அப்பாவுடைய கொள்ளு தாத்தா. அப்புறம் உங்களுடைய அம்மா இருந்தால் அப்பாவுடைய அம்மா இல்லை என்றால் அப்பாவோட அம்மாவுக்கு, அப்பாவோட பாட்டிக்கு, அப்பாவோட கொள்ளு பாட்டிக்கு விடுங்கோ. உங்களை ஈன்ற தாய் அந்த வர்க்கத்தில் உங்களுடைய தாயினுடைய தந்தையார் பேரை சொல்லியும், தாயினுடைய தாத்தா பாட்டனார், தாயினுடைய கொள்ளு தாத்தா முப்பாட்டனார், தாயினுடைய தாய், தாயினுடைய பாட்டி, தாயினுடைய கொள்ளு பாட்டி, இப்படி நீங்கள் தர்ப்பயாமி, கிருஷ்ணசுவாமி, ராமசாமி, உங்களுடைய குலம் எப்படி பெயர்களை வைத்தீர்களோ அந்த பெயரை சொல்லி இப்படி தர்ப்பயாமி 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 எப்படி சொல்லணும்? நீத்தார் நினைவோடு நெடுங்கிடையாய் நாமளிக்கும் நீர்த்தாரை எள்ளோடு நுணல் தருப்பை யாவுமாய் மூத்தார் துதிபாடி மூலவரை யாம் பணிவோம். ஸ்வதானம் தான் பேரை சொல்லி ஸ்வதானமத்தர்ப்பயாமி ஸ்வதானமத்தர்ப்பயாமி ஸ்வதா இங்கிலீஷில் சொல்கிறேன், ஏன்னா இஸ்வதா SWATHA என்கின்ற ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. உதாரணத்துக்கு சொல்கிறோம், ப்ரொனவுன்ஸ் உச்சரிப்பதற்கு எளிமையாக இருக்கும். இங்கிலீஷ்லாம் கிடையாது, இது தமிழ். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையிலே தரித்திரம், கஷ்டம், குறை திடீரென்று திடீரென்று நல்லது மட்டும் நடக்கின்ற நல்ல நாள். குறைந்த பட்சம் தந்தை வழியில் 3 தலைமுறைக்கும், தாய் வழியில் 3 தலைமுறைக்கும், குறைந்தது 12 மூதாதையர்களுக்கும் தர்ப்பணம் அளிக்கும். ஆனால் நமது வாத்தியார் சொல்வார், 64 தலைமுறைகளுக்கும் தர்ப்பணம் அளிக்கலாம். இப்படி உங்களுடைய மூதாதையருடைய பெயர் தெரியவில்லை, உறவு முறையினுடைய பெயரை சொல்லி, உதாரணம் அப்பாவின் தாத்தா, அப்பாவின் அம்மாவின் பாட்டி என கூறி நீங்கள் சொல்லுங்கள். இப்படியும் ஏற்றுக்கொள்வார்கள். எளிய தர்ப்பண பூஜை முறைகளை பற்றி நம்முடைய அகஸ்திய விஜயத்தினுடைய ஆசிரமத்தினுடைய வெளியீடிலே பழமையாக எளிய தர்ப்பண முறை இப்படி உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் நல்ல பண்புகள், நல்ல பண்பு, நல்ல ஒழுக்கத்துடன் வளர்ந்து நல்ல கல்வி ஞானம் கற்று நல்ல வேலையிலே அமர்ந்து நல்ல முறையிலே திருமண வாழ்வை உடனே அடைவதற்கு மாதப்பிறப்பிலும் அமாவாசை திதியிலும் சூரிய சந்திர கிரகண நாட்களிலும் செலவே இல்லாமல் அலைய வேண்டாம், பரிகாரம்னு ஓட வேண்டாம். எளிமையான இந்த ஆண்கள் கருப்பிலும் பெண்கள் வெள்ளையிலும் தர்ப்பணம் பூஜைகளை செய்தால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஓம். எதுவும் என்னுடையதல்ல.